அசாத்திய சாதகஸ்வாமின்னு அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. பிரபுவே ஆஞ்சநேயரே, உம்மால் சாதிக்க முடியாத செயல்கள் எவை? நடத்தி முடிக்க இயலாதது அனைத்தையும் தேவரீர் நடத்துகிறீர். தண்ணீர் கடலை தாண்டினீர், நீர் கருணைக் கடலாக உள்ளீர். ராமதூதனாகச் சென்றீர். தற்போது ஏழகளான எங்களுடைய தூதனாக ராமனிடத்தே சென்று எங்களை பற்றி எடுத்து கூறி அவன் திருவடிகளிலே சேர்த்து விடும். இதுதான் நாம் தினமும் மாருதி ஆஞ்சநேயரை வேண்டுகிறோம். பெரும் வைபவமுடையவர். அவர் தண்ணீர் கடலை தாண்டியதும் ராமதூதனாகச் சென்றதையும் நாம் பார்த்தோம். இப்போது ராமன் உயிரையே காப்பாற்றப் போகிறார். பிரம்மாஸ்திரத்தாலே கட்டுண்டு கிடக்கின்றனர் ராமனும் இலக்குவனும். உடனே ஜாம்பவானின் கூற்றுப்படி வடதேசத்துக்கு பறந்தார். அங்கிருக்கும் ஓஷதி மலையை, மூலிகை மலையை பெயர்த்தெடுத்து கொண்டு வந்தார். அதனாலேயே ராமனையும் இலக்குவனையும் உயிர்ப்பித்தார். இந்த கதையைத்தான் கேட்கப் போகிறோம். அதற்கு முன்னால் ஆஞ்சநேயருடைய வைபவத்தை காதார கேட்பதற்கு முன்னால் அவரை கண்ணார காண வேண்டாமா? அதற்காகத்தான் சென்னையில் மேற்கு மாம்பலம் ரயில் நிலையம், அங்கிருந்து அயோத்தியா மண்டபத்தை நோக்கி நடக்கும்போது ஐந்து நிமிட நேரம் நடந்தவுடன் இத்திருக்கோயில் ஸ்ரீ ராமாஞ்சநேயர் சன்னதி. இங்கிருக்கும் ராமனை தரிசித்து விட்டோம், கண்ணனையும் சேவித்தோம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலும் பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலும் இறுதியாய் இரண்டாயிரத்தி நாலிலும் இத்திருக்கோயிலில் சம்பிரோக்ஷணம் நடைபெற்றுள்ளது. அழகாக பராமரிக்கப்படும் கோயில். இதோ ஆஞ்சநேயரை தரிசிக்கிறோம். தன்னுடைய பலமுடைய வாலை சுற்றி தலைக்கு மேலே வைத்துக் கொண்டிருக்கிறார். நின்ன திருக்கோலம், கைகளை கூப்பிக் கொண்டிருக்கிறார். அஞ்சலி ஹஸ்தமாய் ராமனையே எப்போதும் வாயார அவன் நாமங்களை கூறிக்கொண்டு சிந்திக்கிறார். எங்கு நாம் ஆஞ்சநேயரை சேவித்தாலும் ஆங்காங்கு அவருக்கென்று ஒரு தனி சிறப்பு.
அதைப்போல் இங்கிருக்கும் ஆஞ்சநேயருக்கும் எத்தனையோ சிறப்புகள். வரப்பிரசாதியான ஆஞ்சநேயர் பலரும் தினப்படி வந்து இங்கிருக்கும் ராமனையும் ஆஞ்சநேய சுவாமியையும் தரிசித்து செல்லுகின்றனர். வாலில்தான் வானரங்களுக்கே பலம் இருக்குமாம். தங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டாலோ பயமோ துன்பமோ அனைத்துக்கும் வாலை கொண்டுதான் சமிக்ஞை கொடுக்குமாம். இப்போது ஆஞ்சநேயரேன் வாலை தூக்கி கொண்டிருக்கிறார்? ராமன் ஜெயித்து கொண்டே வருகிறார், ராவணன் தோற்றுக்கொண்டே போகிறான். அந்த செய்தியே அவருக்கு ஆனந்தத்தை கொடுத்திருக்கும். ராமனுக்கு ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயருக்கு ராமன் என்று ஒருத்தருக்கொருத்தர் இணை பிரியாமல் நெருக்கத்தோடே இருக்கக்கூடிய திருக்கோவில். இங்கிருக்கும் மாருதியை தரிசித்துக் கொண்டு மேலே அவர் ராமனையும் லக்ஷ்மணனையும் பிரம்மாஸ்திரத்திலிருந்து எப்படி விடுவித்தார் என்று பார்ப்போம். எழுபத்தி நாலாவது சர்க்கத்தில் உள்ளோம். இதற்கு கீழே கண்டது அதிகாயன், திரிசிரா, நராந்தகன், தேவாந்தகன், மகோதரன், மகாபார்ஸ்வன் இது முதலான அனைவரும் அழிக்கப்பட்டனர். இது கண்டு மிகவும் புலம்பினான் ராவணன். அவனை சமாதானப்படுத்தி, கவலைப்பட வேண்டாம் தந்தையே, நான் இருந்து உமக்கு வெற்றி பெற்றுக் கொடுக்கிறேன். இன்றோடு ராமனும் இலக்குவனும் அழிந்தான் என்று கொள்ளும் என்று கூறி வீரமாக புறப்பட்டான் இந்திரஜித்து. சொன்னதை செய்தும் காட்டினான். பிரம்மாஸ்திரத்தை பயன்படுத்தி சேனை முழுவதையும் குரங்கு படை முழுவதையும் ராமனையும் இலக்குவனையும் கட்டினான். மயக்கமுற்று கீழே விழுந்தனர். ஆனால் பிரம்மாஸ்திரத்தால் அவர்களுக்கு உயிர் பிரியவில்லை. ஹனுமானை பிரம்மாஸ்திரம் ஒன்றும் செய்யாது. விபீஷணன் அரக்கன், அவனுக்கு இந்திரஜித்தின் ரகசியம் தெரியும், ஆகையால் அவன் கட்டுப்படவில்லை. ஜாம்பவான் நான்முகனின் புதல்வர், பிரம்மாவனுடைய புத்திரர், அதனால் அவரை கட்டுப்படுத்தவில்லை. மீதமிருந்த அனைவரும் கட்டுண்டு கிடந்தனர். எப்படி மீள்கின்றனர் பார்ப்போம். எழுபத்தி நாலாவது சர்க்கம். தயோஸ்ததாசி ததையோ ரணாக்ரே முமோக சைன்யம் ஹரியூதபானாம் சுக்ரீவ நீலாங்கத ஜாம்பவந்தஹ நசாபி கிஞ்சித் பிரதிபேதிரேதே. சுக்ரீவன், நீலன், நலன், மைந்தன், துவிதன் இத போன்ற பெரிய பெரிய வீரர்கள் அவர்களெல்லாம் கட்டுப்பட்டு கிடந்தனர். அவர்களுக்கு ஏதும் தெரியவில்லை.
ஸ்வயம்பூ என்று ஸ்வயம்புவன் என்றும் பிரம்மாவை கூறுவார்கள். அந்த ஸ்வயம்புவன் தன்னுடைய அருளாலேதான் இந்த பிரம்மாஸ்திரத்தை கொடுக்கிறார். கண்டிப்பாக ராமனையும் லக்ஷ்மணனையும் அவர் கட்ட மாட்டார். ஆனால் பிரம்மாஸ்திரத்துக்குன்னு ஒரு மதிப்பு உள்ளது, அதை நம்ப வேண்டும். அது லோகத்தில் நம்பப்பட வேணுங்கிறதுக்காகவே ராமனும் லக்ஷ்மணனும் கட்டுப்பட்டா போலே கிடந்தார்கள். இல்லை என்றால் நாராயண அவதாரம் அவ்வளவு ஏன், மிகச்சிறந்த வீரர்கள், அவர்களை அது கட்டே படுத்தாது. தஸ்மை து தத்தம் பரமாத்திரமே தத் ஸ்வயம்புவா பிராம்ம மகோகவீரியம் தன் மானயந்தௌ யுதிராஜபுத்திரௌ நிபாதித்தௌ கோத்திர விஷாத காலஹ. இப்ப கீழ விழுந்த இருவரையும் யார் எழுப்புவது? இதென்ன மிகுந்த துன்பமான காலமாக இருக்கிறதே என்று விபீஷணன் நினைத்தான். விபீஷண வச்சஸ்ருத்வா ஹனுமான் இதம் அப்ரவீத். விபீஷணன் சொன்னதை கேட்டு நமக்கு பேர் ஆபத்தா என்று முதலில் பயந்தார் ஆஞ்சநேயர். ஆனால் விபீஷணன் தான் சமாதானப்படுத்தினான். நிஜத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் கட்டுப்படவில்லை, அவர்கள் பிரம்மாஸ்திரத்துக்கு மதிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டுப்பட்டு இருக்கின்றனர். ராமன் வசிஷ்டரிடத்துல பாடம் கேட்க வேண்டிய தேவையில்லை, ஆனால் கேட்டான். கண்ணன் சாந்தீபினியரிடத்தே கல்வி கற்க அவசியமில்லை, ஆனால் கற்றான். எதற்காக? அவர்களே கல்வி பயிலாமல் போனால் அப்ப குருவை அண்டித்தான் கேட்க வேணும் என்கிற மரபே லோகத்தில் அற்று போகும். யாரும் அப்புறம் ஆச்சாரியன் குருவை தேடி போக மாட்டார்கள். இதை போல ஒரு தவறு நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ராமன் படிக்க போனான், கண்ணன் வித்தை கற்க போனார். அதே போல பிரம்மாஸ்திரத்துக்குன்னு சிறப்புண்டு. நாளை மக்கள் அதை எள்ளி நகையாடிவிடக் கூடாது. பிரம்மாஸ்திரமாம் ராமனை ஒன்றும் செய்யவில்லையாம் என்று இருக்கக்கூடாது. ஏன்னா ராமன் பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட மாட்டான்ங்கிறத வரம் இல்லை. ஆனா ஆஞ்சநேயருக்கு வரம் இருக்கிறது. ஜாம்பவான் பிரம்மாவுக்கு மகன், விபீஷணன் ரகசியம் தெரிஞ்ச அரக்கன். அப்ப அவர்களை கட்டுப்படுத்தாவிட்டால் குற்றமில்லை. ஆனால் ராமன் கட்டுப்படலைன்னு வச்சுங்க, எந்த வரமும் இல்லையே, ஏன் கட்டுப்படவில்லை? அப்ப பிரம்மாஸ்திரமே பிரயோஜனம் இல்லை என்று ஊரில் பேச்சு வரும். அதற்காகத்தான் ராமன் கட்டுப்பட்டா போல இருக்கிறான். இந்த உண்மையை விபீஷணன் கூற அப்பதான் ஆஞ்சநேயர் புரிந்து கொண்டு அஸ்மின் அஸ்திரஹதே சைன்யே வானராணாம் தரஸ்வினாம் யோயோ தாரயதே பிராணான் தம் தமாஸ்வாசயாமஹே. யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறார்கள்னு தேடுவோம். என்ன ரண பூமியே பெரும் காடு போலே எங்கும் உடல்கள், கையில் தீப்பந்தம் ஏந்தி கொண்டு ஆறாறு இருக்கிறார்கள்னு ஆஞ்சநேயர் தேட ஆரம்பித்தார். ஆங்காங்கு உடபட்ட தேர்கள், ஆங்காங்கே கை கிழிந்து போய், வாய் கிழிந்து, கிரீட்டம் உடைந்து, வால் பிந்து போய், இப்படி எத்தனையோ குரங்குகள். ஜாம்பவந்தம் சுஷேணஞ்ச வேக தரிசனமேவச்ச மைந்தன் நீலம் ஜோதிமுகம் த்விவிதம் சாபி வானரம் விபீஷணோ ஹனுமான்ஸ்ச ததிருஷாதே ஹதான் ரணே. பலரும் உயிரற்று விழுந்திருப்பதை கண்டனர்.
தள்ளி போனால் அங்கு ஜாம்பவான் இருந்தார். மெதுவே எழுந்திருந்தார். வித்தகாத்திரஹ சிதைர்பாணைஹி நத்வாம் பஷ்யாமி சக்ஷுஷா. அவர் உடல் முழுக்க அம்புகள் தைத்திருந்தபடியால் சரிவர பார்க்க கூட இயலவில்லை. நான் விபீஷணன் வந்திருக்கிறேன்னு கூறினவுடன் தன் குரலை கூட்டி கொண்டு ஒரே கேள்வி கேட்டார். அந்த கேள்வி எதுன்னு தெரிஞ்சாலே ஒரு ஆனந்தமான திகைப்பு வரும். ஜாம்பவான் கேட்டது, அஞ்சனா சுப்ரஜா ஏன மாதரிஸ்வாச்ச சுப்ரத ஹனுமான் வானரசிரேஷ்டா பிராணான் தாரயத்தே குவச்சித். யார் உயிரோடு இருக்கிறார்கள்னு அவருக்கு தெரிஞ்சு காஜே. அதுதான் முதல் கேள்வி கேட்கிறார். வாயுவுக்கும் அஞ்சனாதேவிக்கும் பிறந்த ஹனுமான் உயிரோடு இருக்கிறாரா? இதுதான் ஜாம்பவான் கேள்வி. விபீஷணனுக்கு திகைப்பு. சுக்ரீவ மன்னன் உயிரோடு இருக்கிறாரா? கேட்கவில்லை. ராமலக்ஷ்மணர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? கேட்கவில்லை. அனைவரையும் விட்டு ஹனுமான் உயிரோடு இருக்கிறாரான்னு கேட்கிறீரே, உங்களுடைய கட்சியில் இப்படித்தான் பேசுவார்களா? உங்கள் கோட்டியில் ராஜாவை கேட்க மாட்டீர்களா? உங்க கோட்டியில் ராமனை கேட்க மாட்டீர்களா என்று விபீஷணன் நினைத்தான். ஆரியபுத்ராவதிக்கிரமிய கஸ்மாது பிரிச்சசி மாருதிம் நைவராஜனி சுக்ரீவே நாங்கதே நாபி ராகவே. சுக்ரீவன் அங்கதன் ராகவன் யாரையும் கேட்காமல் என்ன ஹனுமானை கேட்கிறீர்? அதுக்கு ஜாம்பவான் பதில் சொல்றார். அஸ்மின் ஜீவதி வீரேது ஹதமப்யபஹத ஹதமப்யஹதம் பலம் ஹனுமத்யுஜித பிராணே ஜீவந்தோபி மிருதாவயம். ஹனுமான் உயிரோடு இருந்தால் நாங்கள் அனைவரும் இறந்திருந்தாலும் மீண்டு உயிர் பெறுவோம். ஹனுமான் மரணமடைந்திருந்தால் நாங்கள் எத்தனை பேர் உயிரோடு உயிரோடு இருந்தாலும் இல்லாததற்குத்தான் சமம். என்ன அழகான வார்த்தை. ஹனுமான் இருந்தால் ராமன் இருப்பார், அவர் இல்லை என்னால் ராமனே இல்லை. அப்ப எல்லாருக்கும் உயிரூட்டுபவர் ஆஞ்சநேய சுவாமி. வைஸ்வானரசமோ வீர்யே ஜீவிதாசா ததோ பவேத் கிருஹ்ய ஜாம்பவத பாதௌ ஹனுமான் மாருதாத்மஜா. மாருதி இருக்கிறாரான்னு சொல்லும், ஹனுமான் இருக்கிறாரான்னு ஜாம்பவான் கேட்டார். இதோ இருக்கிறேன் கைகளை கூப்பிக் கொண்டு நம் பேரில் தான் இவர் எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறார். எவ்வளவு பெரியவர் ஜாம்பவான், எவ்வளவு ஏழை எளியவன் அடியேன், நம்மை போல் இப்படி மதிப்போடு பேசுகிறாரே, ராமன் நமக்கு கொடுத்த அருள்தான் காரணமாக இருக்கும் என்று நாக்கு தழுதழுத்து போய் ஜாம்பவானுடைய திருவடிகளை பற்றி கொண்டு ஹோ வென்னு தான் வந்ததை அறிவித்தார் ஹனுமான். ஸ்ருத்வா ஹனுமதோ வாக்கியம் ததா விவ்யதிதேந்திரிய புனர்ஜாதம் இவாத்மானம் மன்யதே பிளவகோத்தம. ஹனுமான் உயிரோடு இருக்காருன்னு பார்த்தவுடன் ராமனையே கண்டா போலே ஜாம்பவான் ஆனந்தப்பட்டார். அப்போது அவர் கூறுகிறார், நான்யோ விக்ரம பர்யாப்தா துவமேஷாம் பரமசகா தத் பராக்கிரம காலோயம் நான்யம் பஷ்யாமி கஞ்சன.
ஹனுமன்னே, உம்முடைய பராக்கிரமத்தை காட்டுவதற்கு நேரம் வந்துவிட்டது. நீர் பலமுறை காட்டியிருக்கிறீர், இப்போதும் உன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டும். சொல்கிறேன் கேளும். இப்படியே தாவ வேண்டும், கடலை கடக்க வேண்டும், பாரத தேசம் முழுக்க தாண்ட வேண்டும், வடக்கே ஹிமாச்சலத்தை அடைய வேண்டும். கத்வா பரமமத்வானம் உபர்யுபரி சாகரம் ஹிமவந்தம் நகசிரேஷ்டம் ஹனுமான் கந்துமர்ஹசி. அங்கு சென்று என்ன செய்ய வேண்டும்? ஹிமாச்சலத்தில் என்ன இருக்கிறது? சொல்கிறேன் கேளும். தத காஞ்சனம் அத்யுக்ரம் ரிஷபம் பர்வதோத்தமம். ரிஷபம் என்கிற பொன்மலை, அங்க கைலாச சிகரம் சாத்திர திரக்ஷ சரிசூதன சர்வ ஔஷதியுதம் வீர திரக்ஷ சோஷதி பர்வதம். ஓஷதி மலையை காண்பீர், அது ஒரு மலை சிகரம். பின்புலத்தில் கைலாச மலை கூட கண்ணில் படும். உலகத்தின் அனைத்து முக்கியமான மூலிகைகளும் அங்குதான் உள்ளன. தயோஹோ சிகரையோர் மத்தியே பிரதீப்த மதுல பிரபம். அப்படியே பளபளத்து கொண்டு பொன்மயமான மூலிகைகளும் கண்ணில் படும். தெய்வத்தன்மை வாய்ந்தவை, சுலபத்தில் யாருக்கும் கிட்டாது. நாலு மூலிகைகளை எடுத்து கொண்டு வர வேண்டும். பெயர் சொல்லுகிறேன் கேளும். மிருத சஞ்சீவினின் சைவ விஷல்யகரணீமபி சுவர்ணகரணீன் சைவ சந்தானீஞ்ச மகௌஷதீம். மிருத சஞ்சீவனீம், போன உயிரை கூட மீட்டு கொடுக்கவல்ல ஓர் மூலிகை. விஷல்யகரணீம், என்ன காயங்கள் இருந்தாலும் அதை ஆற்றிவிடும் மூலிகை. சுவர்ணகரணீம், எத்தனை நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அதை தீர்க்கும் மூலிகை. சந்தானி, தலையும் உடலும் வெவ்வேறாக போயிருந்தால் அதை அப்படியே ஒட்ட வைக்கக்கூடிய மூலிகை. இந்த நாலு மூலிகையை நீ எடுத்துன்னு வரணும். மிருத சஞ்சீவனீன் சைவ விஷல்யகரணீமபி சுவர்ணகரணீன் சைவ சந்தானீஞ்ச மகௌஷதீம். ஹனுமான் ஆச்சரியமா கேட்டிருக்கார், இந்த நாலு அங்க கிடைக்குமா? இந்த நாளை நான் எப்படி அடையாளம் தெரிந்து கொள்ள? ஜாம்பவான் கூறினார், தாங்களே ஒளிவிடுவார்கள். நீர் ராம கைங்கரியத்துல போறபடியால் உமக்கு அது தோன்றும், புறப்படும், வெற்றி கிட்டட்டும், நம்முடைய ஆசீர்வச்சனங்கள் சொன்னார். உடனே ஹனுமான் புறப்படுகிறார். தன் தோள்களிலும் தொடைகளிலும் தட்டி கொண்டு பக்கத்தில் இருக்கிற ஜந்துக்கள் எல்லாம் நடுங்க மீண்டும் ஒருமுறை ஆகாயத்தில் தாவினார். அதி வேகமாக தன் தந்தையாரை கிழித்து, அதாவது வாயுவையே நீந்தி கொண்டு வடக்கே ஹிமாச்சலம் நோக்கி போகிறார். அவர் அங்கே செல்லட்டும். நாம் மேற்கு மாங்கலம் ராமாஞ்சநேயரிடத்தில் விடைபெற்று அடுத்த கோயிலுக்கு புறப்படுவோம். ஓர் அறிவிப்பு.